Welcome back to no more option vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னா, காலங்காத்தால கிளம்பி வீட்டில் கடைக்கு பழம் வாங்க போகிறோம். இங்கே மார்க்கெட், ஈரோடு மார்க்கெட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க எங்கள் கூட சேர்ந்து போகலாம்.
Welcome back to No More Option.
மக்களே, இதான் பள்ளிப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு. பாலம் வேலை நடந்துகிட்ருக்குது, அதனால் ஒரே ஈரமாக கிடக்கு. வாங்க நம்ம பெட்ரோல் போட்டு அப்படியே போகலாம். தம்பி ரீவைண்ட் பண்ணு. இங்கே பார்த்தீங்களா, அஞ்சு ரூபாய்க்கு கரும்பு ஜூஸு. நம்ம ஊரில் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கரும்பு ஜூஸு, இந்த ஊரில் அஞ்சு ரூபாய்க்கு கரும்பு ஜூஸு. சரி வாங்க நம்ம திருநகர் காலனி வழியாக போவோம். வஉசி பார்க் வந்துருச்சு. இந்த ஊரில் வஉசி பார்க்கு தான் ஒரு சென்ட்ரான பிளேஸு. அதுலேருந்து லெஃப்ட் எடுத்தோம்னா நம்ம காய்கறி மார்க்கெட்டு மற்றும் பழ மார்க்கெட்டுக்கு போயிடுவோம். இதை இப்போ வந்துட்டோம், காய்கறி மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கிறோம் ஃபஸ்ட்டு. அது ஒட்டிய பழ மார்க்கெட்டு. பழக்கடைக்கு போகணும்னா ஒவ்வொரு கடையாக விசாரிக்கணும், ஒரே இடத்துல வாங்க முடியாது. மொதல் கடையில் எங்களுக்கு விலை படியலை வாங்காதனால இப்போ எஸ்பிஎஸ்ஸுக்கு போவோம். இங்கே எப்போயுமே சரக்கு நிறைய இருக்கும், ஆனால் விலையை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. எப்பயுமே நூறு இரநூறு ஜாஸ்தியாக தான் இருக்கும் இங்கே. இன்றைக்கும் விலை படியலை. நாங்கள் அதனால் எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். ஆனால் பழம் நல்லா இருக்குது இங்கே, அதுக்கு ஏற்ற மாதிரி விலையும் இருக்குது. நமக்கு இரநூறுவா கம்மியாக வாங்கினா தான் சம்பளம் அதிகமாக கிடைக்கும். வாங்க இன்னொரு கடைக்கு போவோம். இது எஸ்ஆர்என்னு அண்ணன் வளவளன்னு பேசினாலும் நல்ல மனசுக்காரு. ஓரளவு நம்ம கேட்குற ரேட்டுக்கு அனுசரித்து கொடுப்பாரு. பழமும் இருக்குது. நாங்கள் நாலு மூட்டை தான் வாங்க போகிறோம் இன்றைக்கி, நிறைய வாங்கலை. அண்ணன்ட்ட ரூபாயை கொடுத்துட்டு சரக்கை தூக்குவோமா. பழத்தை எடுத்து வச்சுட்டு நம்ம காய்கறி மார்க்கெட்டை ஒரு பார்வையிடலாம். இது வந்து நம்ம மதுரை மார்க்கெட் மாதிரி தான். நல்லா பெரிய இடத்துல நிறைய கடைகள் இருக்குது, சில்லறை கடைகள் தான் பூரா.
காலிஃப்ளவர்லாம் பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது. ஆனால் மற்ற காய்கறிகள் எல்லாமே சில்லறை கடைன்றனால ரேட்டு கூட சொல்கிறாங்க. இப்போ மதுரை மார்க்கெட்டில் எல்லாமே இருபது ரூபா, முப்பது ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கும். இங்கே எல்லாம் நாற்பது ரூபா, அறுபது ரூபா, எண்பது ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது. என்ன இருந்தாலும் மதுரை மதுரை தாங்க. சரி, காய்கறி மார்க்கெட்டு வந்தது தான் வந்துட்டோம், வீட்டுக்கு தேவையானதை வாங்கிட்டு போயிடுவோன்ட்டு கத்திரிக்காய், வெண்டைக்காய், கேரட்டு, ம முள்ளங்கி இந்த மாதிரி காய்கறிகளை வாங்கியாச்சு. ஆனால் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இங்கே. ரேட்டு தான் கொஞ்சம் ஜாஸ்தி, நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி. பெரிய அளவில் இல்லை, கொஞ்சம் தான் எல்லாமே வாங்கியிருக்கிறோம். எல்லாம் கால் கிலோ, அரை கிலோ அந்த ரேஞ்சில் தான் வாங்கியிருக்கிறோம். சரி, வாங்கிட்டோம், சும்மா வர வேணாம் ஒரு ரவுண்டு உள்ளே போனோம். காலையில் சன்ரைஸ் ஆ ஆரம்பிச்சிருச்சு. நிறைய கமிஷன் கடைகளும் உள்ளேயே இருக்குது. சில்லறைக்கு கொடுக்குறாங்க. நிறைய வியாபாரிகள் இந்த மாதிரி வந்து அவங்கள்ட்ட வாங்கிட்டு போவாங்க. வெங்காயம், உருளைக்கிழங்கு, முட்டைக்கோஸு, இந்த மாதிரி ஐட்டம், குடமிளகா இந்த மாதிரி ஐட்டம் விலை கம்மியாக இருக்கும். ஏன்னா ஊட்டி பக்கத்தில் இருக்கிறனால. மற்ற காய்கறிகள் எல்லாமே கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி தான். பச்சை காய் காய்கறி எல்லாமே. நீங்கள் தான் நான் தான் சொன்னேன்ல, ரொம்ப கம்மியாக தான் வாங்கினோம். ரெண்டே ரெண்டு கவரில் தான் வந்துச்சு. பார்த்தீங்களா? இது எவ்வளோ ஆச்சு தெரியுமா? இரநூத்தி முப்பது ரூபா மேலே வந்துருச்சு. பழத்தை வாங்கியாச்சு. வண்டியில் ஏற்றி கட்டிட்டு நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். மூணு மூட்டையை நான் கட்டிக்கிட்டேன், இன்னொரு மூட்டையை ஜானை தூக்கிட்டார். இந்த டூ வீலர் இருக்கிறது ரொம்ப வசதியாக போச்சுங்க. ஒரு வழியாக பழத்தை கடைக்கு கொண்டு வந்து சேர்த்தாச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அடுக்கணுன்னு பல பழன்னு. எங்களுடைய ஒவ்வொரு நாள் காலை பொழுதும் இப்படி தான் போகுது. இன்றைக்கி காலை பொழுது போயிடுச்சு, ஒரு கண்டென்ட்டும் கிடச்சிருச்சு. வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.